Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்னைக்கு குக்கிங் வீடியோ இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர் சாம்பிராணி. அதுவும் வீட்டில் நம்ம டெய்லியும் சாமிக்கு பூ வைப்போம். அந்த பூ வேஸ்ட் பண்ணாமல் யூஸ்ஃபுல்லாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்யறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்மளுக்கு செய்ய செய்ய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஒன் வீக் யூஸ் பண்ண பூ தான் எடுத்திருக்கேன். சாமிக்கு யூஸ் பண்ண பூ எடுத்திருக்கேன். இப்போ அதில் இருக்கிற தண்டு பகுதியெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி பூ மட்டும் காய வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு ஒன் டே காய வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ட்ரையாக காஞ்சிருங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மருதாணியோடைய விதைகள். இது இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பொருள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டு கப் சாம்பிராணி எடுத்திருக்கேன். அடுத்தது கொஞ்சம் ஜவ்வாது எடுத்திருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. நம்ம டெய்லியும் பூஜைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, சாம்பிராணிக்கு யூஸ் பண்ணுவோம், அந்த வெண்கடுகு தான் எடுத்திருக்கேன். அடுத்தது இது வந்துட்டு கட்டி சாம்பிராணி. கட்டி சாம்பிராணி நான் உடச்சி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன், அதுதான் எடுத்திருக்கேன். அடுத்தது நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வெட்டி வேர் இது எடுத்திருக்கேன், கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் ஃபைனலில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது நான் கொஞ்சமாக நெய் எடுத்துக்க போகிறேன். அதை அப்படியே ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். ஏதோ ஒரு பிராண்டு, எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, இருக்கிற ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு பூவை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்சி ஜார் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அரைச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கால் பாகம் கூட வராது. அதனால ரொம்ப நல்லா அழுத்தியே போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்தது நான் எடுத்து வச்சிருக்கிற பொருளில் தேவையான அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். இது மருதாணியோட விதைகள் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அடுத்தது வெண்கடுகு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்தது நான் அரைச்சி வச்ச கட்டி சாம்பிராணி அது ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெட்டி வேர் வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைக்கும். இல்லை நீங்கள் வெட்டி வேர் பொடி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டு கப் சாம்பிராணி எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த நெய்வேதியா அப்படிங்கிற சாம்பிராணி தான் இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த பிராண்ட் எடுத்திருக்கேன். அதை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அந்த சாம்பிராணி சேர்த்தின உடனே நம்மளுக்கு கலர் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ இது கூடயே நம்ம வந்துட்டு இன்னும் ஏதாவது ஏலக்காய் சேர்த்துக்கலாம், கற்பூரம் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து அதெல்லாம் சேர்த்துக்கல. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கலாம், கற்பூரம் சேர்த்துக்கலாம். இன்னும் ஏதாவது நீங்கள் வீட்டுக்குள்ள பூஜைக்கு யூஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி சாம்பிராணிக்கு நீங்கள் ஆட் பண்ணுவீங்க அப்படின்னா அது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நான் ஜவ்வாது பேஸ்ட்டு தான் எங்கிட்ட இருந்தது, நான் பேஸ்ட் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட ஒரு வேளை பொடி இருந்தது அப்படின்னா ஜவ்வாது பொடி கூட எடுத்துக்கலாம். இப்போ பேஸ்ட் வந்துட்டு தேவையான அளவுக்கு எடுத்துக்கங்க. நீங்கள் வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக கூட எடுத்துக்கலாம். நான் வந்து அளவாக தான் எடுத்திருக்கேன், ஒரு பாதி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது நெய் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நெய் ஆட் பண்ணி இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கட்டி எல்லாம் இல்லாமல் நல்லா நெய் வந்து எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம ரோஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அட் அ டைமில் ஆட் பண்ண வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இப்படி கையில் ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கட்டியாக வரணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு சிரஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஆனால் சிரஞ்சில் செய்யலை. சிரஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கார்னரில் மட்டும் அந்த லாஸ்ட்டில் அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த ப்ளூ கலர் அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஃபில் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அதுலேயும் ஷேப் வரும். ஆனால் வந்துட்டு எங்கிட்ட சின்ன சைஸ் இருந்தங்காட்டிக்கு நான் வந்துட்டு சிரஞ்சு யூஸ் பண்ணல. இது வந்துட்டு முக்கால் இன்ச்சு ஒயரிங் பைப் தான் எடுத்திருக்கேன் நான். அதில் வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு கையை நான் அழுத்தி பிடிச்சிட்டேன். இன்னொரு சைடு வந்துட்டு நம்ம டைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சாம்பிராணியோடைய தூள் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக அழுத்தி அழுத்தி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஷேப் வந்துட்டு அழகாக வரும். நம்மளுக்கு இடையில வந்துட்டு கொஞ்சம் கேப் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஷேப் வந்துட்டு கொஞ்சம் கிடைக்காது. அதுவும் போக சின்ன சின்ன பீஸ்லேயே நம்மளுக்கு கட்டாகி விழுந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பென்சிலோ பேனாவோ வச்சு இடித்து இடித்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க அந்த ஓஸ் ஃபுல்லாக. இப்போது ஒரு பென்சில் வச்சு, பென்சில் ஆர் பேனா, நீங்கள் வந்துட்டு பென்சில் எடுத்துக்கங்க. நான் வந்துட்டு பேனா வந்துட்டு யூஸ் பண்ணேன், ஆனால் வந்துட்டு பென்சில் தான் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதனால் பென்சில் மாற்றிட்டேன். ஒரு புது பென்சில் இருந்தது அப்படின்னா எடுத்துக்கங்க. எடுத்துட்டு ஈக்குவலாக எல்லா சைடும் உள்ளே வந்துட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது எல்லா சைடும் ஈவனாக பண்ணி விட்டோம் அப்படின்னா ஷேப் வந்துட்டு அழகாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அழகாக வரும். இப்போது இந்த மாதிரி ஷேப் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை பார்த்திங்கன்னா ஒன் டே வந்துட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறமா நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம டெய்லியும் ஈவினிங் டைமில் பூஜை போடும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா நம்ம ஓமகுண்டம் வீட்டில் போட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்துட்டு ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் தான் வந்தது. நம்ம நெய் அப்புறம் இந்த வெட்டி வேர் இதெல்லாம் போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸ்மெல் பார்த்திங்கன்னா நல்லா வந்து புகையும் நல்லாவே வந்தது. எல்லாருமே செய்யலாம். இது வந்துட்டு நம்ம வேஸ்ட் ஆகிற பூ வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.